எது இயக்கியதுங்கிற கேள்வி வரும்பொழுது இவங்களுக்கு அங்கதான் வந்து இந்த ஆன்மா கோட்பாடு வருது. புத்தமும் ஏற்றுக்கொள்கின்றது. ஓகே, எல்லா மதங்களும், இந்தியாவில் தோன்றிய எல்லா மதங்களும் இதை ஏற்றுக்கொள்கின்றன. ஓகே, அப்போ வரும்பொழுது திருமூலர் தான் இதெல்லாம் கால்குலேட்லாம் பண்ணுவார். அவர் என்ன சொல்றாரு, அணுவில் அணுவினை ஆதிப்பிரானை, அணுக்குள்ள அணுவாக இருக்கக்கூடிய ஆதிப்பிரானை அணுவில் அணுவினை 1000 கூறிட்டு, இவர் 100 தான் சொன்னாரு நம்ம கம்பன், இவர் வந்து 1000 கூறிட்டு அணுவில் அணுவை அணுகவல்லார்க்கு அணுவில் அணுவை அணுகலும் ஆமே அப்படின்னு முடிக்கிறார் அவர். அப்ப இதெல்லாம் வச்சு நீங்க பாத்தீங்கன்னா, நாங்க மின்தமிழ்னு ஒரு இதுல வந்து இதை பத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ணோம். அப்ப டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்ப இவங்க சொல்றது எவ்வளவு யா அப்படின்னு பார்த்தா it comes as a ஃபெம்டோமீட்டர்னு வரும்.
அப்பா,
ஃபெம்டோமீட்டருக்கு அது நீங்க பாத்தீங்கன்னா 0.90 போட்டுங்க கமா, அதுக்கப்புறம் 01 மில்லிமீட்டர். இப்ப எவ்வளவு எவ்வளவு இறங்குது பாருங்க. அப்போ வந்து இது வந்து ஃபெம்டோமீட்டருங்கிற ஒரு ரேஞ்சில் போகுது. அந்த ரேஞ்சில் தான் அணு இருக்கு. அதனால அணு இந்த உயிருங்கிறது எப்படி வருது, உயிருங்கிறது எப்படி போகுது அப்படிங்கிறது தெரியாது. அந்த உயிருங்கிறது எப்படி உங்க உடல் முழுவதும் பரவி இருக்கு, அது ஒரு பெரிய விஷயம் அது.
நமக்குள்ள பரவி இருக்கு.
ஓகே, அது வந்து சங்கரன் சொல்றாரு, அது உடல் அப்படின்னு வச்சு அதற்கு ஈஸ்வரன் நீதான் அப்படிங்கிறார். ஏன்னா நீதான் அதை பரிபாலிக்கிற. பிரபஞ்சம்ங்கிற போது அதுக்கு வேற ஈஸ்வரன் இருக்கான். ஓகே, உன்னுடைய உடலுக்கு நீதான் ஈஸ்வரன்.